Audio Jungle. Audio Jungle.
ஒரு சாமானியனின் பெட்டிக்கடை அரசியலை இணையதளம் மூலம் உங்களிடம் பகிர்வதில் மகிழ்ச்சி. அரசியல், சினிமா, சமகால அரசியல், சமகால நிகழ்வுகள், சமூக நிகழ்வுகள் ஆகியவற்றை எளிமையாகவும் யார் மனதையும் புண்படுத்தாமல் மிக எளிமையாக சரியான காரணங்களுடன் உங்களுடன் பகிர்ந்து உரையாடி செய்திகளை அறிவோம், அரசியலை நாமும் தெரிந்து கொள்வதற்காக அந்த வான்வெளியில் ஒளி வீசும் நிலவை மையமாக கொண்டு news Moon two K இன்றைய காலகட்ட இளைஞர்கள் எளிய அரசியலை அறியும் வண்ணம் இந்த இணையதளம், இந்த யூடியூப் வடிவமைக்கப்பட்டுள்ளது. உங்கள் ஆதரவை எதிர்நோக்கி வாருங்கள், என்னுடன் அரசியல் பேசுவோம். யார் மனதும் புண்படாத ஒரு எளிய அரசியலை பேசுவோம். அரசியலை அறிவோம், அரசியலை புரிவோம், அரசியலில் பயணிப்போம் நாளை தலைமுறையாய்.